ஹலோ electrician, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பென்னு சொல்கிறத விட ஒரு டூல்னு சொல்லலாம். அது ஒரு டூல்னு சொல்ல முடியாது, 5 டூல்னு சொல்லலாம். இது 5 விஷயத்துக்கு பயன்படும். என்னென்ன விஷயத்துக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக பேசியிருப்பேன். இந்த பெண்ணை நீங்கள் வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது முடிவில் உங்களுக்கே புரிஞ்சிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா நான் 180 ரூபாய்க்கு அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். 180 ரூபாய்க்கு இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. முதல்ல இதில் ஒரு 5 வகையான டூல்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். 5 இல்லை, இதில் இருக்கிற பெண்ணோட சேர்த்து மொத்தம் 6 வகையான டூல்ஸ் இதில் இருக்குது. அந்த 6 வகையான டூல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல இது ஒரு பெண்ணுங்கிறதுனால இந்த பெண் எப்படி எழுதுது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை சுற்றினா நமக்கு அந்த டிப்பு வெளியே வரும். ஸோ டிப்பு வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம எழுதி பார்த்துருவோம் எப்படி எழுதுன்றது. நான் ஏற்கனவே எழுதி பார்த்துட்டேன், கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஒரு பென் அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து அவ்வளோ ஒர்த்தாக இல்லை, பட் ஓகே, ஒரு அவசரத்துக்கு நீங்கள் ஒரு பென்னு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் எழுதலாம். அடுத்து இந்த பென்னுக்கு அடுத்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது ஒரு ஸ்டைலஸ். ஸ்டைலஸ்னால் நம்ம ஃபோனில் எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்கேல் இருக்குது. ஸ்கேல்னு பார்த்தீங்கன்னா இன்ச்சஸில் இருக்குது. இன்ச்சஸ் வந்து 3 இன்ச்சஸ் வரைக்கும் இதில் நீங்கள் அளந்துக்கலாம். அடுத்து எம்எம் பார்த்தீங்கன்னா 70 mm வரைக்கும் இதில் நீங்கள் அளந்துக்கலாம். அடுத்து இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிட் லெவல். நார்மலாக நம்ம ஸ்ட்ரைட் பார்க்கறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரிட் லெவல். இதில் அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த இடத்துல நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. இந்த ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, 2 இருக்குது. ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதில் மொத்தம் எத்தனை டூல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ டிரைவரே 2 இருக்குது. அடுத்து மூணாவது இந்த டேப் இருக்குது. நாலாவது இந்த ஸ்ப்ரிட் லெவல் இருக்குது. அஞ்சாவது இந்த ஸ்டைலஸ் இருக்குது. ஆறாவது இந்த பென்னு. ஃபஸ்ட்டு இந்த பெண்ணை நம்ம பார்த்துட்டோம். இந்த பெண்ணோட குவாலிட்டி ஒன்றும் அவ்வளோ சிறந்ததாக இல்லை. இப்போ அடுத்து ஒன்று ஒன்றா இருக்கிறதெல்லாம் பிரித்து எப்படி எழுதுது, எதுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பென்னில் பேக் சைடில் இருக்கக்கூடிய ஸ்டைலஸ் பென்னுடைய அவுட்புட். ஸ்டைலஸ் பென்னுங்கிறது ஃபோனில் எழுதுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் ஸ்டைலஸ் பென்னு. ஃபோனில் மட்டும் இல்லை, டச் ஸ்க்ரீன் இருக்கிற எந்த ஒரு பொருளையும் இதை எழுதலாம். உதாரணத்துக்கு டச் ஸ்க்ரீன் மானிட்டர் இருக்குது, டேப்லெட் இருக்குது, எல்லாத்துலேயும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதோடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு இதை வச்சு ஃபோனில் எழுதும்போது ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. போட்ட பணத்துக்கு இந்த ஒரு டூலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டைலஸ் பென்னு உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் எப்போவுமே ஒரு எந்த ஒரு லிஸ்ட்டும் ஒரு அவசரத்துக்கு ஒரு லிஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உடனே அந்த பென் எடுத்துக்கலாம், உங்கள் ஃபோன் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய எழுதி சின்னதாக ஒரு லிஸ்ட்டு மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு பேப்பர் பென் வச்சு எழுதணுன்ற அவசியம் இல்லை. இந்த டூலில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறது, எனக்கு பிடிச்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலஸ் பென் தான்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிறது ஒரு ஸ்ப்ரிட் லெவலு. இந்த ஸ்ப்ரிட் லெவலை பெருசாக செக் பண்ண வேண்டியதில்லை. ஸ்ப்ரிட் லெவல்னாவே அது ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்கும். பார்த்துருவோம். இந்த பாக்ஸ் நான் ஸ்ப்ரிட் லெவல் பார்க்காம அடித்தது, கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி காட்டுது. ஓகே, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ கோணையாக தெரில. ஸோ அந்த ஸ்ப்ரிட் லெவலை நம்ம ஓரளவுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து வெர்டிக்கலாக யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அது வெர்டிக்கல் லெவல் கொடுக்கல, ஒரு லெவல் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இது வெர்டிக்கலாக யூஸ் பண்ணுறதுக்கு இதில் மேக்னெட்ஸும் இல்லை. ஸ்ப்ரிட் லெவல் பார்த்தீங்கன்னா ஓகே தான், ஸ்ப்ரிட் லெவலும் நல்லா தான் இருக்குது. ஒரு முக்கியமான நேரத்தில் ஏதாவது நீங்கள் ஸ்ட்ரைட் பார்க்கணும், உங்கள் கையில் ஸ்ப்ரிட் லெவல் இல்லை அப்படின்னும் போது இந்த ஸ்ப்ரிட் லெவல் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ அடுத்து இதில் கொடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 இன்ச் வரைக்கும் ஒரு ஸ்கேலும், 70 mm வரைக்கும் ஒரு ஸ்கேலும் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கேலை எப்படி செக் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? இந்த ஸ்கேலை இன்னொரு ஸ்கேல் வச்சு தான் செக் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன் ஏற்கனவே, அது கரெக்டாக தான் இருக்குது. சும்மா அதில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் 70 mm இருக்குது, இதுலேயும் 70 mm வருது பாருங்கள். ஒரு ஸ்கேல் இவ்வளோ சின்ன ஸ்கேல் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு அவசரத்துக்கு ஒரு சைட்டுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு போகிறீங்க, சும்மா வேலை செய்கிறதுக்கு இல்லாமல் ஜஸ்ட் விசிட்டுக்கு போகிறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பொருட்கள், ஒரு பேரிங்கோ, ஒரு ஹோல்ஸோட டயா பார்க்க வேண்டியிருக்கு, ஒரு போல்ட் நட்டோட அளவு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான நேரத்தில் இந்த ஸ்கேல் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். யூஸ் ஆகாதுன்னெலாம் சொல்ல முடியாது, நிச்சயமாக இந்த ஸ்கேலும் யூஸ் ஆகும். இந்த ஸ்கேலும் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்குது.
இப்போ அடுத்து நம்ம எதை செக் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூ டிரைவரை தான் செக் பண்ண போகிறோம். இந்த ஸ்க்ரூ டிரைவரில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த ஸ்க்ரூ டிரைவர் இந்த ஸ்டைலஸுக்குள்ளே மறைவாக இருக்குது. இந்த பேக் சைடு ஓப்பன் பண்ணால் தான் அந்த ஸ்க்ரூ டிரைவர் நமக்கு ஓப்பன் ஆகும். இதுவே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கிறது நல்லது தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது மேக்னெட்டிக்காக கொடுத்துருக்காங்க. சில ஸ்க்ரூ டிரைவர்ஸ் தான் அந்த பிட்டை வைக்கும்போது அந்த பிட்டை அப்படியே கீழே ஸ்லிப்பாகி ஸ்லிப்பாகி விடும். இதில் இந்த மேக்னெட் கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்க்ரூ டிரைவர் உண்மையிலே யூஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்க்ரூ டிரைவர் உண்மையிலே யூஸ் ஆகுது. பட் ஸ்க்ரூ டிரைவரை கழட்டுறப்போ உங்கள் கையெல்லாம் பெண்ணில் கிரிக்கிறோம். இது தெரியாமல் திருப்பிக்காதீங்க. ஓகே, இப்போ கழட்டின ஸ்க்ரூவை நம்ம போட்டுருவோம். ஸ்டார் வந்து சின்ன ஸ்டார் தான் கொடுத்துருக்காங்க. பெரிய ஸ்டார் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ சின்ன ஸ்டாரும் ஒர்க் ஆகுது, ஓரளவு ஒர்க் ஆகுது. சின்ன ஸ்டார் அதே போல் மைனஸும் சின்ன மைனஸ் தான். இதில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, சின்ன மைனஸுங்கிறதுனால ஸ்டார் ஸ்க்ரூவும் நீங்கள் மைனஸ் போட்டு திருப்பிக்கலாம். ஸ்டார் ஸ்க்ரூவும் உங்களால் மைனஸ் போட்டு திருப்பிக்க முடியும். நம்மளோட டெஸ்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த டெஸ்டருடைய திக்னஸுக்கு இது கொடுத்துருக்காங்க. நார்மலாக இந்த சுவிட்ச் பாக்ஸில் இருக்கிற ஸ்க்ரூவே கொஞ்சம் நல்லா கழட்டுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா உண்மையிலே இது நல்லாவே வேலை செய்யும். இந்த ஸ்க்ரூ டிரைவரும் உண்மையிலே நல்லாயிருக்கு. இப்போ இந்த பெண்ணில் இருக்கக்கூடிய எந்தெந்த டூல் எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த பென்னு. இந்த பென்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய்க்கு ஒரு பேனா கிடைக்கும்ல கடையில், அந்த அளவுக்கு தான் அது ஒர்த்து. பென் அந்த அளவுக்கு சரியில்லை, பட் ஓகே, எழுதுறதுக்கு நல்லா தான் இருக்குது. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேலு. இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த ஸ்கேல் வந்து சின்ன சின்ன போல் நட்ஸு, பேரிங்ஸு, வால்வு, இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அளக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஒரு அவசரமான நேரத்தில் நீங்கள் டேப் எடுத்துகிட்டு போகல, சின்னதாக எதையாவது நீங்கள் அளக்கணும் அப்படின்றப்ப நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். அதே போல் சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் டேப்பை வெளியே எடுத்து அளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்கேலை நீங்கள் உண்மையிலேயே யூஸ் பண்ணலாம். ஸ்கேல் உண்மையிலேயே நல்லா யூஸ் ஆகும். ஸ்கேல் நல்லா இருக்குது. அதே போல் இந்த ஸ்பிரிட் லெவலும் உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு பாக்ஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஸ்பிரிட் லெவல் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் பாக்கெட்லேருந்து இதை எடுத்து வச்சாவே போதும். இது உங்களுக்கு ஸ்ட்ரைட் நல்லா காட்டுது. ஸ்பிரிட் லெவலும் ஓகே. அடுத்து இந்த ஸ்க்ரூ டிரைவர், இந்த ஸ்க்ரூ டிரைவரை பற்றி சொல்லணும்னா இந்த ஸ்க்ரூ டிரைவரில் மேக்னெட்டோட கொடுத்துருக்காங்க. அதான் பெரிய விஷயமே. ரொம்ப நல்லா இருக்குது ஸ்க்ரூ டிரைவரும். அடுத்து இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த ஸ்டைலஸ். இந்த ஸ்டைலஸ் வந்து சூப்பராக எழுதுது. ஃபோனில் அது கொடுத்த அவுட்புட்டை நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டைலஸ் இருக்கும்போது நீங்கள் அவசரத்துக்கு ஒரு மளிகை சாமான் லிஸ்ட் எழுதுறீங்கன்னா கூட டக்குன்னு இதை எடுத்து உங்கள் ஃபோன்லேயே எழுதிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஸோ இதை பற்றி ஓவராலாக வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 180 ரூபா 200 ரூபா ப்ரைஸில் இது உண்மையிலேயே இது நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்கு 180 ரூபான்றது ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகம் தான். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கான். 999 ரூபான்னு போட்டு அதை அடிச்சுட்டு 150 ரூபாய்க்கு இது 180 ரூபாய்க்கு இது கொடுத்துருக்கான். உண்மையிலேயே 180 ரூபாய்க்கே கூட இது ஒர்த்தெல்லாம் இல்லை. பட் வாங்கலாம். இது பொருளுக்கான வேல்யூ கிடையாது, இந்த ஐடியாவுக்கான வேல்யூ தான் அந்த 180 ரூபான்றது. உண்மையிலேயே இது 180 ரூபா கொடுத்து நம்ம வாங்கலாம். நம்ம இன்னும் நிறைய வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா இது மேனுஃபேக்சரிங் அவங்க பல்காக பண்ணுவாங்க. அதனால் நமக்கு இன்னும் கம்மியான ரேட்லலாம் இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது electrician, இன்ஜினியர், சூப்பர்வைசர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இதை கிஃப்ட் பண்ணலாம். அண்ட் இதை பற்றின இதை நான் வந்து கொடுக்க மாட்டேன். இதோடைய பிராண்ட் நேமோ எதுவும் நான் சொல்ல விரும்பலை. இது வந்து ஒரு மல்டி யூட்டிலிட்டி pen அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணாவே இது மாதிரி ஒரு 4-5 பிராண்ட்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வாங்கினவங்க எந்த மாதிரி ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோஸை மேலும் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.